தரங்கம்பாடி அல்லது tranquebar தமிழ்நாட்டின் மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள ஒரு கடற்கரை நகரம். இங்குள்ள டான்ஸ்பர்க் கோட்டை டேனிஷ் கோட்டை என்றும் அழைக்கப்படுகிறது. இது வங்காள விரிகுடாக்கரையில் அமைந்துள்ளது. 1620ஆம் ஆண்டில் தஞ்சாவூர் மன்னர் ரகுநாத நாயக்கர் என்பவர் டச்சு அட்மிரல் வோவ் கெட்டேவுடன் ஒரு ஒப்பந்தம் செய்தார். அந்த ஒப்பந்தத்தின் மூலம் ஒதுக்கப்பட்ட நிலத்தில் இந்த கோட்டை கட்டப்பட்டது. இது டேனிஷ் கிழக்கிந்திய கம்பெனியின் ஒரு வர்த்தக தளமாக செயல்பட்டது. இந்த கோட்டை குரோன்போர்க் கோட்டைக்கு அடுத்தபடியாக உலகின் இரண்டாவது பெரிய டேனிஷ் கோட்டை ஆகும். இது டேனிஷ் பாணியில் உள்ளூர் தொழிலாளர்களின் உதவியுடன் கட்டப்பட்டது. கீழ்த்தளங்கள் கிடங்காகவும் சிறைச்சாலையாகவும் வீரர்களின் ஓய்வறையாகவும் பயன்படுத்தப்பட்டன. மேல்தளத்தில் ஆளுநர் மற்றும் குருமார்கள் வசித்தனர். பார்த்தலமேயுஸ் செய்கன்பால்க் போன்ற முதல் புரொட்டஸ்டன்ட் கிறிஸ்தவ மிஷனரிகள் இங்குதான் தமிழ் கற்று விவிலியத்தை தமிழில் மொழிபெயர்த்தனர். வர்த்தக முக்கியத்துவம் குறைந்த பிறகு 1845இல் இந்த கோட்டை பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனிக்கு விற்கப்பட்டது. சுதந்திரத்திற்கு பிறகு 1978 வரை இது ஒரு ஆய்வு கட்டிடமாக பயன்படுத்தப்பட்டது. தற்போது டான்ஸ்பர்க் கோட்டை தமிழ்நாடு தொல்லியல் துறையின் கட்டுப்பாட்டில் ஒரு அருங்காட்சியகமாக செயல்படுகிறது. இங்கு டேனிஷ் காலனியத்துவ காலத்தின் கலைப்பொருட்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. இந்த டேனிஷ் கோட்டையை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டதுண்டா? உங்கள் கருத்தை கமெண்டில் தெரிவிங்க. இதுபோன்ற இன்னும் பல வரலாற்று வீடியோக்களை பார்க்க மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வரலாற்றை தெரிந்து கொள்ள பகிர்ந்து விடுங்கள். மிகுந்த நன்றி.